ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து நம்ம நண்டு மசாலா செய்ய போகிறோம். அதுதான் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு வானல் வச்சுருக்கேன். வானல் வச்சுட்டு
வானவில் வச்சுருக்கியா?
வடை சட்டி வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய், சமையல் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கோல்டு வின்னர் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். லைட்டாக சூடாகட்டும். இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை.
அப்பா,
இது கூட நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது என்னென்னா, சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு, ஒரு பெரிய வெங்காயத்தை ஒன்று, தக்காளி ரெண்டு போட்டு பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை தான் நம்ம சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு. இப்போ இதை லை லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். ரெண்டு நிமிஷம் அப்படியே அதுவும் பச்சை வாசனை போட்டோம். அதுக்குள்ளேயே நம்ம வந்து இப்போ மசாலா சேர்த்த ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள், சீரகத்தூள் அரை ஸ்பூனு. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம்.
அவ்வளோதானா மசாலா?
இன்னும் இருக்குது, கடைசியாக மிளகும் இதுவும் போடும்.
நண்டு இறக்கலை.
இந்த இப்போ நண்டு இறக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த மசாலாவோடையே நம்ம வந்து இப்போ நண்டையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம். உங்களோட நண்டு இதுதான். நண்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். உங்களுக்கெல்லாம் நண்டு மசாலா பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் ஒரு தடவையாவது செஞ்சுருக்கீங்களா, ட்ரை பண்ணிக்கலான்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணல அப்படின்னா இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட இப்போ வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும்.
வேகணுமா?
நண்டு வந்து நல்லா வேந்தால் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிடுறேன்.
அது நல்லா வேகணும்.
ம் அது நல்லா கொதிச்சு தண்ணியெல்லாம் வற்றிரும். அப்புறமேட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய நண்டு மசாலா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
குழம்பும் இல்லை, இது கிரேவியும் இல்லை, இது ஒன்லி மசாலா மட்டும்.
மசாலா மட்டும்தான். இப்போ நம்ம வந்து சோம்பு தூளும் சோம்பு தூளும் இது கூட வந்து லைட்டாக பெப்பரும் ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். அவ்வளோதான் நம்மளுடைய நண்டு மசாலா.
இது அப்படியே மசாலாவை எடுத்து அப்படியே சாப்பிட்டோம்னா மாசாக இருக்கும். பட்டையை கலப்போம்.
அவ்வளோதான் நம்மளுடைய நண்டு மசாலா எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம்
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
உன் தலையெல்லாம் குப்பையாக இருக்குது பாரு.
மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய்.